அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், வமா இஜ்தமஅ கௌமுன் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில்லாஹி, அல்லாஹ்வுடைய வீட்டில் ஒரு கூட்டம் ஒன்று திரட்டப்படுது. அல்லாஹுடைய வீட்டுல ஒரு கூட்டம் ஒன்னா உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்ப இவங்க என்ன செய்யறாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்படி ஒன்னா உட்கார்ந்து இருந்து யத்லூன கிதாபல்லாஹி, அல்லாஹ்வினுடைய வேதமான குர்ஆனை எல்லாரும் ஓதுறாங்க. குர்ஆனை என்ன செய்யறாங்க? ஓதுறாங்க. அடுத்து என்ன செய்யறாங்க? வயததாரசூனஹு பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் குர்ஆனை படித்து கொண்டு கற்பித்து கொண்டு இருக்கிறாங்க. அதனுடைய விளக்கங்கள், அதனுடைய அர்த்தங்கள், அதனுடைய சட்டத்திட்டங்களை ஒருத்தர் ஒருத்தர் கற்றுக்கொண்டும் கற்பித்துக் கொண்டும் இருக்கிறாங்க, படித்து கொண்டும் இருக்கிறாங்க. இப்ப இவங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மிகப்பெரிய சுபசோபனம், எல்லா நஸலத் அலைஹிமுஸ் சகீனா, அவர்கள் மீது அல்லாஹினுடைய அமைதி இறங்குகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு நம்மள நிறைய பேருடைய வீட்டுல சண்டைகள், பிரச்சனைகள், நிம்மதியே இல்லை, வீட்டுல அமைதியே இல்லை, எப்ப பாருங்க போராட்டமாக இருக்குது, அதிகமான சண்டைகள் ஏற்படுது, முசீபத்துகள் இருக்குதுன்னா வீட்டுல உட்கார்ந்து அல்லாஹினுடைய கலாம் ஷரீஃபை, குர்ஆனை தொடர்ந்து ஓதுங்க. அல்லாஹினுடைய அமைதி, வீட்டுல ஒரு நிம்மதி நிச்சயமாக இறங்கும். நிச்சயமாக என்ன செய்யும்? இறங்கும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தான் சொல்றாங்க, இல்லா நஸ்லத் அலைஹிமுஸ் சகீனா, அல்லாஹினுடைய நிம்மதி இறங்குகிறது, அமைதி இறங்குகிறது. எதை கொண்டு? குர்ஆனை ஓதுவதனால். ஒமன் சத்தர முஸ்லிமன், யார் ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைக்கிறாரோ, ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைக்கிறாரோ, சத்தரஹுல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆஹிரா, அவருடைய குறையை அல்லாஹு தஆலா இம்மையிலும் இந்த துன்யாவிலும் மறைக்கிறான், நாளை மறுமையிலும் மறைக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்ப யாருடைய குறைகளையும் நாம் வெளிப்படுத்தக்கூடாது. அப்படி ஒருத்தருடைய குறைகளை நாம் வெளிப்படுத்தினா, ஒருத்தர்ட்ட ஒரு குறையை பார்க்கிறோம், அது 4 பேர்கிட்ட போய் சொல்றோம், அவர் மீது உண்டான கோபத்தால் அல்லது அவர் மீது உண்டான வெறுப்பால், பொறாமையினால் அந்த குறையை 4 பேர்கிட்ட போய் நம்ம சொல்றோம்னா, நம்முடைய குறைகள் நம்மளை அறியாமலே நம்மள்ட்ட வந்து வெளியாகும். ஒருத்தர் வந்து நம்முடைய குறைகளை நோண்டி கண்டுபிடிச்சி அடுத்தவங்கள்ட்ட போய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. வேற ஒருத்தருடைய குறைகளை நம்ம அவரை கேவலப்படுத்தணும், அவரை அசிங்கப்படுத்தணுன்ற நோக்கத்துல நம்ம அவருடைய குறைகளை நம்ம பேசிக்கிட்டே பரப்பிக்கிட்டே இருந்தோம்னா, நமக்கு ஒரு குறை இருக்கும்ல, குறையில்லாத மனிதன் யார் இருக்காங்களா? நமக்கு ஒரு குறை இருக்குல்ல, அந்த குறைகள் நம்மை அறியாமலேயே வெளிப்பட்டுரும். இப்படி ஒரு நிலைமைக்கு அல்லாஹு தாலா ஆக்கிறோம். அதான் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஒமன் சத்தர முஸ்லிமன், யார் ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைக்கிறாரோ, சத்தரஹுல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆஹிரா, அவருடைய குறையை அல்லாஹு தாலா இம்மையிலும் இந்த துன்யாவிலும் மறைக்கிறான், நாளை மறுமையிலும் மறைக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அர்பஈன நவவியா இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களால் தொகுக்கப்பட்ட 40 ஹதீஸுகளுடைய தொடரில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ் உண்மையில் அற்புதமான ஒரு ஹதீஸ். அல்லாஹு தாலாவினுடைய உதவி நமக்கு எந்தெந்த வழிகளில் கிடைக்கும், பல வழிகள் இருக்குது. அதில் முக்கியமான சில வழிகளை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தர்றாங்க. அப்போ இந்த ஹதீஸ் எல்லாருக்கும் இதை பகிரணும், எல்லாரும் இந்த ஹதீஸை படிக்கணும், வாழ்க்கையில் எடுத்து என்ன செய்யணும், நடக்கணும். ஒரு அற்புதமான ஒரு செய்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம வாழ்க்கைக்கு எப்படிலாம் நம்ம மற்ற மனிதர்கள்ட்ட நடந்துக்கணும் என்பதை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் அபீ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க அந்த ஹதீஸை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் நஃபஸ அன் முஃமினின் குர்பத்தன் மின் குர்பித் துன்யா. துன்யால ஒரு முஃமினுக்கு ஒரு துன்பம் ஏற்படுது, அந்த துன்பத்தை யார் ஒருவர் அகற்றுகிறாரோ, நஃபஸல்லாஹு அன்ஹு குர்பத்தன் மின் குர்பி யௌமில் கியாமா, கியாமத்து நாளில் அவருக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை அல்லாஹ் அகற்றுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒருத்தருக்கு ஒரு துன்பம், ஒரு கஷ்டமான நிலை, அந்த கஷ்டமான நிலையை நம்ம போக்குனா, அதை இல்லாம நம்ம ஆக்குனா, அதை அகற்றுனா. இப்போ ஒருத்தருக்கு ஒரு பண தேவை ஏற்படுது, அந்த பணத்தால் ரொம்ப கஷ்டப்படுறாரு, அந்த பண தேவையை நாம் பூர்த்தி செய்தால் நமக்கு கியாமத்தில் ஏற்படக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்களை நஃபஸ் அல்லாஹு, அல்லாஹு தாலா அகற்றுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்ப அடுத்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல சொல்லும் பொழுது, வமன் யஸ்ஸர அலா முஅ்சிரின், ஒருத்தர் ஒரு சிரமத்துல இருக்கிறாரு, அந்த சிரமத்துல இருக்கிறவருக்கு நாம் உதவி செய்யறோம். ஒருத்தருக்கு ஒரு பண தேவை, அதனால சிரமத்துல இருக்கிறாரு, அல்லது ஒரு குமரை வச்சிருக்கிறாரு, அதனால ஒரு சிரமத்துல இருக்கிறாரு, கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அவங்களுக்கு நிக்காஹ் செய்யணும், அல்லது மருத்துவ தேவையில இருக்கிறாரு, மருத்துவமனை கஷ்டங்கள்ல இருக்கிறாரு, ஏதாவது ஒரு சிரமத்துல இருக்கும் பொழுது அந்த சிரமத்துக்கு உடலால் அல்லது மனதால் அல்லது நம்முடைய காசு பணங்களால் நாம் உதவி செய்தால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யஸ்ஸர் அல்லாஹு அலைஹி ஃபித் துன்யா வல் ஆஹிரா, அவருக்கு உதவி செஞ்சோம் பாத்தீங்களா, அதற்கு அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட் என்னன்னா அவனுடைய உதவி நமக்கு இருக்கும். சிரமப்படுற ஒருத்தருக்கு நம்ம உதவி செஞ்சா அல்லாஹனுடைய உதவி நமக்கு இருக்கும். அல்லாஹனுடைய உதவி நமக்கு கிடைக்கும் பொழுது இந்த உலகத்துல வேற அதை விட வேற என்ன அன்பளிப்பு கிஃப்ட் நமக்கு தேவைப்படும் சொல்லுங்க பாப்போம். அவனுடைய உதவி இருந்தாலே வாழ்க்கையில எல்லா இடத்துலயும் நமக்கு வெற்றி, இன்மையிலும் வெற்றி, துன்யாலையும் வெற்றி, ஆகரத்துல நமக்கு என்ன செய்யும், வெற்றி கிடைக்கும். இப்ப அல்லாஹனுடைய உதவி எதுல இருக்குது? சிரமப்படுற ஒருத்தருக்கு நாம் உதவி செய்வதனால் அல்லாஹனுடைய உதவி நமக்கு இருக்கும். இப்ப யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? முடிஞ்ச அளவுக்கு, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு உதவணும். அடுத்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வல்லாஹு ஃபி அவுனில் அபுதி, அல்லாஹு தஆலா ஒரு அடியானுக்கு உதவியாக இருப்பான். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், வல்லாஹு ஃபி அவுனில் அபுதி, அல்லாஹு தாலா ஒரு அடியானுக்கு உதவியாக இருக்கிறான். அது எப்படிப்பட்ட அடியான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா கானல் அபுது ஃபி அவுனி அஹீஹி, தன் சகோதரனுக்கு ஒரு துன்பம், ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு சிரமத்துல இருக்கிறாரு, அந்த சகோதரனுக்கு யார் உதவியாக இருக்கிறாரோ அதற்காக வேண்டி அல்லாஹுடைய உதவி அவருக்கு கிடைக்கும். இப்போ எனக்கு வந்து ஒருத்தர் நெருக்கமா இருக்கிறாரு, அவர் ஒரு கஷ்டத்துல, ஒரு சிரமத்துல, ஒரு துன்பத்துல மாட்டிக்கிட்டாரு, ஒரு நெருக்கடியில அவர் மாட்டிக்கிட்டாரு, அவருக்கு உதவியாக நான் இருக்கிறேன்னு வைங்களேன். அப்படி உதவியாக இருக்கும் பொழுது யாருடைய உதவி எனக்கு இருக்குது? அல்லாஹனுடைய உதவி எனக்கு இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப அல்லாஹனுடைய உதவி எப்படி நமக்கு வருது? எப்படி வருது? ஒரு சகோதரர் கஷ்டப்படும் பொழுது அவருக்கு நாம் உதவியாக இருந்தால் அல்லாஹனுடைய உதவி நமக்கு என்ன செய்யும்? இருக்கும். அதாவது ஒருத்தர் உதவி செஞ்சாதான் நம்ம பதிலுக்கு உதவி செய்யணும், அந்த எண்ணத்தை நம்ம விட்டுறணும். நமக்கே வந்து நிக்கல, அவனுக்கே நான் போய் நிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நமக்கு அவர் வந்து நிக்காட்டிலும் அவருக்கு ஒரு கஷ்டம்னு வரும் பொழுது நம்ம போய் நிக்கணும், நம்ம போய் நிக்கணும். அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பெரிய கிஃப்ட் அல்லாஹனுடைய உதவி நமக்கு கிடைக்கும். இது போதாத நமக்கு. அடுத்து அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அற்புதமான ஒரு செய்தி அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். ஒமன் சத்தர முஸ்லிமன், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஒமன் சத்தர முஸ்லிமன், யார் ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைக்கிறாரோ, ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைக்கிறாரோ, சத்தரஹுல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆஹிரா, அவருடைய குறையை அல்லாஹு தஆலா இம்மையிலும் இந்த துன்யாவிலும் மறைக்கிறான், நாளை மறுமையிலும் மறைக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்ப யாருடைய குறைகளையும் நாம் வெளிப்படுத்தக்கூடாது. அப்படி ஒருத்தருடைய குறைகளை நாம் வெளிப்படுத்தினா, ஒருத்தர்ட்ட ஒரு குறையை பார்க்கிறோம், அது 4 பேர்கிட்ட போய் சொல்றோம், அவர் மீது உண்டான கோபத்தால் அல்லது அவர் மீது உண்டான வெறுப்பால், பொறாமையினால் அந்த குறையை 4 பேர்கிட்ட போய் நம்ம சொல்றோம்னா, நம்முடைய குறைகள் நம்மளை அறியாமலே நம்மள்ட்ட வந்து வெளியாகும். ஒருத்தர் வந்து நம்முடைய குறைகளை நோண்டி கண்டுபிடிச்சி அடுத்தவங்கள்ட்ட போய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. வேற ஒருத்தருடைய குறைகளை நம்ம அவரை கேவலப்படுத்தணும், அவரை அசிங்கப்படுத்தணுன்ற நோக்கத்துல நம்ம அவருடைய குறைகளை நம்ம பேசிக்கிட்டே பரப்பிக்கிட்டே இருந்தோம்னா, நமக்கு ஒரு குறை இருக்கும்ல, குறையில்லாத மனிதன் யார் இருக்காங்களா? நமக்கு ஒரு குறை இருக்குல்ல, அந்த குறைகள் நம்மை அறியாமலேயே வெளிப்பட்டுரும்.
அப்படி ஒரு நிலைமைக்கு அல்லாஹு தாலா ஆக்கிறோம். அதான் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஒமன் சத்தர முஸ்லிமன், யார் ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைக்கிறாரோ, சத்தரஹுல்லாஹு ஃபித் துன்யாவல் ஆஹிரா, அவருடைய குறையை அல்லாஹு தாலா இம்மையிலும் இந்த துன்யாவிலும் மறைக்கிறான், நாளை மறுமையிலும் மறைக்கிறான். ஒருத்தருடைய குறையை மறைச்சா நம்முடைய குறை என்ன செய்யாது, வெளியே வராது. அடுத்து அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒமன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன், ஒருத்தர் இல்மை தேடிக்கொண்டு அவருடைய நேரத்தை, அவருடைய பொருளாதாரத்தை, அவருடைய முயற்சியை செலவு செய்கிறார், இல்மை தேடி நடை போடுறாரு. இப்ப இதனால் அவருக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் என்ன தெரியுமா? அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், சஹலல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னா, சொர்க்கத்துடைய பாதை அல்லாஹு தஆலா அவருக்கு லேசாக்குறான். சொர்க்கத்துடைய பாதை அவருக்கு லேசாகுது. அந்த சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய பாதைகளுக்கு நாம் என்னென்ன அமல் செய்ய வேண்டுமோ அந்த அமலெல்லாம் அல்லாஹு தஆலா நமக்கு கஷ்டம் இல்லாம லேசாக்கி அந்த பாதையை நமக்கு என்ன செய்யறான், இலகுவாக்கி கொடுக்கிறான். இல்முக்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய முயற்சிகள், அதற்காக வேண்டி நாம் காட்டக்கூடிய ஆர்வங்கள், அதற்காக வேண்டி செலவழிக்கக்கூடிய பணங்கள், இதுக்காக வேண்டி அல்லாஹ் கொடுக்கிற கிஃப்ட் என்ன? சொர்க்கத்துடைய பாதை நமக்கு இலவாக்கப்படுது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அடுத்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அற்புதமான செய்தி. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், வமா இஜ்தமஅ கௌமுன் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில்லாஹி, அல்லாஹ்வினுடைய வீட்டில் ஒரு கூட்டம் ஒன்று திரட்டப்படுது. அல்லாஹுடைய வீட்டுல ஒரு கூட்டம் ஒன்னா உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்ப இவங்க என்ன செய்யறாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்படி ஒன்னா உட்கார்ந்து இருந்து யத்லூன கிதாபல்லாஹி, அல்லாஹினுடைய வேதமான குர்ஆனை எல்லாரும் ஓதுறாங்க. குர்ஆன் என்ன செய்யறாங்க? ஓதுறாங்க. அடுத்து என்ன செய்யறாங்க? வயததாரசூனஹு பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் குர்ஆனை படித்து கொண்டு கற்பித்து கொண்டு இருக்கிறாங்க. அதனுடைய விளக்கங்கள், அதனுடைய அர்த்தங்கள், அதனுடைய சட்டத்திட்டங்களை ஒருத்தர் ஒருத்தர் கற்றுக்கொண்டும் கற்பித்துக் கொண்டும் இருக்கிறாங்க, படித்துக் கொண்டும் இருக்கிறாங்க. இப்ப இவங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மிகப்பெரிய சுபசோபனம், எல்லா நஸலத் அலைஹிமுஸ் சகீனா, அவர்கள் மீது அல்லாஹினுடைய அமைதி இறங்குகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு நம்மள நிறைய பேருடைய வீட்டுல சண்டைகள், பிரச்சனைகள், நிம்மதியே இல்லை, வீட்டுல அமைதியே இல்லை, எப்ப பாருங்க போராட்டமாக இருக்குது, அதிகமான சண்டைகள் ஏற்படுது, முசீபத்துகள் இருக்குதுன்னா வீட்டுல உட்கார்ந்து அல்லாஹினுடைய கலாம் ஷரீஃபை, குர்ஆனை தொடர்ந்து ஓதுங்க. அல்லாஹினுடைய அமைதி, வீட்டுல ஒரு நிம்மதி நிச்சயமாக இறங்கும். நிச்சயமாக என்ன செய்யும்? இறங்கும். வேற எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தான் சொல்றாங்க, இல்லா நஸ்லத் அலைஹிமுஸ் சகீனா, அல்லாஹினுடைய நிம்மதி இறங்குகிறது, அமைதி இறங்குகிறது. எதை கொண்டு? குர்ஆனை ஓதுவதனால். வீட்டுல குடும்பத்தோட உட்கார்ந்து எல்லாம் தனியா உட்கார்ந்து குர்ஆனை ஓதுறதுனால பரக்கத் அதிகமாகும். அது மூலியமாக வீட்டுல நிம்மதி, அமைதி ஏற்படும் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த குர்ஆனை ஓதுவதனால் வகசியத்துஹும் வகஷியத்துஹுமுர் ரஹ்மத், அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அந்த அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரஹ்மத் நம்மை போர்த்தி கொள்கிறது இந்த குர்ஆனை ஓதுவதனால். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், வஹஃபத்துஹுமுல் மலாயிகா, மலக்குமார்கள் நம்மை சூழ்ந்து கொள்கிறார்கள். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வதக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இன்தஹு, நம்மை பற்றி இந்த குர்ஆனை ஓதுறோம் பார்த்தீங்களா, ஒரு கூட்டம் ஓதுதே, இதை நம்மை பற்றி அல்லாஹ் தஆலா மலக்குமார்கிட்ட பெருமையா சொல்லுவான். என்னுடைய அடியான பாருப்பா, என்னுடைய கலாம் படிச்சுக்கிட்டு இருக்கான், அதை பத்தி பேசுறான், அதனுடைய இல்முகளை, சட்டத்திட்டங்களை, விளக்கங்களை கேட்டு அறிந்து கொண்டு இருக்கான், அதை ஓதி கொண்டு இருக்கிறான் என்று மலக்குமார்கள்ட்ட அல்லாஹு தாலா பெருமையா பேசுகிறான், நினைவு கூறுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அடுத்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒமன் பத்த பிஹி அமலஹு, ஒருத்தருக்கு அமல் பின்தங்கி விட்டது, அவர்கிட்ட அமல் இல்லை, இப்ப அமல் இல்லை அவர்கிட்ட, ஆனா இல்மு இருக்கு, நிறைய இல்மு இருக்குது, அல்லது இல்மு இல்லாம இருக்கலாம், ஏதாவது ஒண்ணு, இல்மு அதிகமா இருக்குது, ஆனா அவர்கிட்ட அமல் இல்லைன்னு வைங்களேன். இப்போ இந்த அமல் இல்லாத காரணத்தினால் லம் யுஸ்ரஹ் பிஹி நஸபுஹு, அவருடைய பாரம்பரியம் அவரை முன்னுக்கு கொண்டு வராது. நாளை ஆகரத்துல இவர் இவ்வளோ பெரிய ஆலிமுடைய மகன், இவர் இவ்வளோ பெரிய ஷேகுடைய மகன், இவருடைய பரம்பரை வந்து ரொம்ப பெரிய பரம்பரை, இந்த பரம்பரையில இருந்து வந்தார், இவர் இந்த பரம்பரை, அந்த பரம்பரை அவருக்கு அவரை வந்து முன்னுக்கு கொண்டு வராது, அவருடைய அமல் தான் அவரை முன்னுக்கு கொண்டு வரும். இப்ப அமலை வச்சுதான் கண்ணியம், உயர்வு, மதிப்பு எல்லாமே. இவருடைய மகன், இவருடைய பேரப்பிள்ளை, இதனால் கண்ணியம் கிடையாது. ஒருத்தருடைய அமல் எப்படி இருக்கு அதை வச்சுதான் அவருக்கு கண்ணியம், உயர்வு, அவர் அதை வச்சுதான் முன்னுக்கு வர முடியும். அது துன்யாவிலும் சரி, நாளை ஆகரத்திலும் சரி. அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தைகள் அற்புதமான வார்த்தைகள். இந்த வார்த்தைகளின்படி என்னெல்லாம் நம்ம இப்ப படிச்சோமோ கேட்டோமோ அதுபடி வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.